அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஜூன் மாத ராசி பலன்களை பத்தி பார்க்க போறோம். ராசி பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்கு, எந்த தேதியில எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆக போகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்குவோம். சூரிய பகவானவர் ரிஷப ராசியில சஞ்சரிக்கிறார். ஜூன் 14ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுனத்துக்கு சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி புதன் பகவான் ரிஷப ராசியிலே இருக்கார். அதே மாதிரி ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் மிதுன ராசியில சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி ஜூன் 18ஆம் தேதிக்கு அப்புறம் கடக ராசியில அதே புதன் பகவான் சஞ்சரிக்கிறார். சோ இந்த வாட்டி இரண்டு கிரக குரு பெயர்ச்சி, அதாவது இரண்டு புதன் பெயர்ச்சிகள் நடக்க போகுது. அதாவது வாரம் வாரம் அப்படிங்கிற மாதிரி 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி புதன் பகவானானவர் மாற போறார், 10 நாளைக்கு ஒரு வாட்டி அப்படிங்கிறத இந்த கணக்குல சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் பகவான் கடகத்துல நீச்சம் பெற்றிருந்தாலும் ஜூன் மாதம் 6ஆம் தேதிக்கு பின் சிம்மத்துக்கு சஞ்சரிக்கிறார். சிம்மத்திலே கேது பகவானும் இருக்கிறார். அதே மாதிரி ராகு பகவான் கும்பராசியிலே இருக்கிறார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. சனி பகவானானவர் மீன ராசியிலே இருக்கார். குரு பகவான் பெயர்ச்சியான வாக்கிலே அப்படியே மிதுன ராசியிலே இருக்கார். சுக்கிர பகவானானவர் ஜூன் ஆரம்பிப்பதற்கு ஒரு நாளைக்கு முன்னாடி, அதாவது மே மாசம் 31ஆம் தேதி சாயங்கால நேரத்துல மேசத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால் ஜூன் ஃபுல்லாவே சுக்கிர பகவானானவர் மேசராசியிலே சஞ்சரிக்கிறார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக பெயர்ச்சி நாட்களும் அந்தந்த கிரகங்கள் இருக்கும் இடங்களும். இதனால என்ன நிகழ்வுகள் உலக ரீதியா நடக்கும்னா, அரசாங்கத்துல ஏதாவது அதிகாரப்பூர்வமான ஒரு விஷயம் நடக்கும். அதிகாரப்பூர்வமான, அதாவது இதை நீங்க செஞ்சே ஆகணும் மக்கள், நல்ல திட்டங்கள் ஏதாவது இப்ப உதாரணத்துக்கு சொன்னா பென்ஷன் ஸ்கீம் இதெல்லாம் ஆல்ரெடி இருக்கு, லைஃப் இன்சூரன்ஸ் ஸ்கீம் அதெல்லாம் இதெல்லாம் இருக்கு. பட் ஆனா இதுக்கு ஈக்குவலா ஏதோ ஒண்ணு மக்களுக்கு ஒரு ஆதாயத்தை உருவாக்கி கொடுக்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயத்த பண்ற மாதிரி மக்கள் அரசாங்கம் ஏதாவது ஒரு முடிவெடுக்கும். அதே மாதிரி சுற்றுச்சூழல் நிலைகளுக்கு ஏத்தாப்புல மக்களும் மாற கத்துக்குவாங்க. சோ இத்தனை நாள் வரி கட்டாதவங்க கூட திடீர்னு வரி கட்டலாம், அதாவது இந்த உலகத்துக்கு ஏத்தாப்புல இப்படி மாத்திக்கிட்டாதான் நம்மளுக்கு பேக்கப் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு எல்லாம் மாறுவாங்க. சரிங்களா? இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். துலா ராசி அன்பர்களே, ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறார். அது மட்டும் இல்லாம ராசிக்கு 9ஆம் இடத்துல ஜூன் 18ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். அதாவது ராசிக்கு 11ஆம் அதிபதினு சொல்லப்படுறவர் ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். இந்த நிகழ்வு எப்படின்னா எல்லாமே உங்க கைக்குள்ள கொண்டு வர மாதிரி அதிகாரத்தன்மை, அதிகாரங்கிறதோட பொறுப்புகள், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், பொறுப்புகளை தாங்குற நேரம் இது. ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரிய பகவான் வர்றது தந்தைக்கு நல்லதில்லை. தந்தையின் வேலையை தானே எடுத்து செய்வது, தந்தையின் கடமைகளை தானே எடுத்து செய்வது அப்படிங்கிற ஒரு தன்மை வந்துடும். அதே மாதிரி ராசிக்கு 9ஆம் இடத்துல புதன் பகவானும் ஆட்சி நிலையில வருவாரு, குரு பகவானும் அங்க ஏற்கனவே இருக்காரு. அப்படிங்கும்போது தந்தையின் உடல்நிலைக்கு வந்து கண்டிப்பா 3 6க்குரியவர் அங்க இருக்கும் போதுல என்ன ஆகும், ஒண்ணு அவரால ப்ராப்ளம் வரும், இல்ல அவரோட வேலைகளை நீங்க எடுத்து பார்க்கணும். அவர் பொறுப்புகள், அவர் என்னென்ன பொறுப்புகள் எல்லாம் சுமந்திருக்காரோ அந்த பொறுப்புகள் அனைத்தையும் நீங்க எடுத்து பார்க்கணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீங்க. அதே மாதிரி ராசிக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய் கேதுவின் இணைவு இரண்டாம் திருமண சார்ந்த அமைப்புகளை தரும். தேவையில்லாத வேந்தாவாதங்கள் உங்களுக்கும் மனைவிக்கும் ஏற்படுத்தும். ஏன்னா ராசிக்கு 7ஆம் அதிபதி, ராசிக்கு 2ஆம் அதிபதி. நீங்க தான் தப்பு பண்ணுவீங்க. பேச்சு, உங்களோட பேச்சு சுடுபுடுன்னு இருக்கும், தப்பா பேசிடுவீங்க. அவங்க உங்களுக்கு ஆப்போசிட் ஜெண்டர், அதாவது நீங்க பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஆண் எப்படி இருப்பாரா, நீங்க ஆணா இருக்கும் பட்சத்தில் அந்த பெண் உங்க மனைவி எப்படி நடந்துக்குவாங்க அப்படிங்கிறத யோசிக்கணும். தேவையில்லாத வார்த்தைகளை பேசக்கூடாது. வெட்டி விடுற மாதிரி பேசுவீங்க எல்லார்ட்டையும். மனைவின்னு இல்லை, மனைவி கிட்ட கொஞ்சம் அதிகமா இருக்கும். எல்லார்ட்டையும் வெட்டி விட்டு பேசுவீங்க. தேவையில்லாம நீங்க தான் ஏதோ ஒரு பெரிய சர்வாதிகாரி மாதிரி நடந்துக்குவீங்க. அந்த சர்வாதிகாரி மாதிரி நடந்துக்கணும்னு அவசியமே இல்லையே, ரொம்ப கேஷுவலா இருக்கலாமே. ஆனா அது வராது. காரணம் என்ன, செவ்வாய் கேதுவோட இணைவுங்கிறனால அந்த சர்வாதிகார தன்மையை கொடுத்துரும். அதே மாதிரி ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராகு, ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி. இந்த கிரகங்கள் பெயர்ச்சி வந்து எப்படின்னா, ஆல்ரெடி ராகு கேது பெயர்ச்சியில பேசிட்டோம், இருந்தாலும் இப்போ பேசுறேன். லிக்கர் ட்ரிங்கிங் பழக்கம் இருக்கிறவங்க உடல்நிலையை ரொம்ப ரொம்ப கவனமா பாத்துக்கணும். உடல் உறுப்புகள், வயிற்று பகுதிகள் சார்ந்த அமைப்புகள்ல பாதிப்புகள் வரும், சரிங்களா? அதே மாதிரி கெமிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல இருக்கிறவங்க பணம் சம்பந்தப்பட்ட இதுல பாதிக்கப்படுவீங்க. பெரும் பணம் சம்பந்தப்பட்ட, அதாவது கடனாளியாக மாற்றப்படுவீங்க. பெட்ரோல் பங்க் வச்சிருக்கவங்க எல்லாம் கடனாளியாக்கப்படுவீங்க. துளாராசினர் இந்த நேரத்துல பெட்ரோல் சம்பந்தப்பட்ட இது, அதே மாதிரி அந்த கெமிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல இருக்கிறவங்க, அதே மாதிரி மைக்ரோ பயாலஜிஸ்டா இருக்கிறவங்க இந்த நேரத்துல பணத்தாலேயோ ஏதோ ஒரு ரூபத்துல பாதிக்கப்படுவீங்க. அதாவது அந்த நகை சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏமாறலாம், இல்லாட்டி கையில இருக்கிற நகையை தொலைக்கலாம், இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வரும். ஸோ நகை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய, அதாவது நான் சொல்ற லைன்ல இருக்கிறவங்க, பெட்ரோல் பங்க்ல இருக்கிறவங்க, அந்த பூமியை குடைஞ்சு வேலை பார்க்குறவங்க, மைக்ரோ பயாலஜிஸ்டா இருக்கிறவங்க, அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறவங்க, முக்கியமா வெளிநாட்டுல இருக்கிறவங்க உண்ணும் உணவு ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா ராசியை சுக்கிர பகவான் பார்க்கும்போது உணவு சார்ந்த அமைப்புகள்ல பாதிப்பு வந்துச்சுன்னா அடி வைத்த கெடுத்தணும். ராசிக்கு யாருல சனி பகவான் வேற இருக்காரா, இப்போ உணவு சார்ந்த பகுதியில கெடுத்துருங்களா? ஸோ ரொம்ப கவனம், செரிமான சக்தியை இழக்கிற தன்மையை ஏற்படுத்தும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்குலாம். ரொம்ப கவனமா, அதாவது இந்த மாதிரி விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்க. கவனம்னாவே பயமுறுத்துறதுன்னு நீங்க நினைக்கிறீங்க, பயமுறுத்துறதுக்கு நான் சொல்ல, எச்சரிக்கையே எங்கே இருக்கணும் நமக்கு அப்படிங்கறது நமக்கு தெரியணும், அதுக்குத்தான், சரிங்களா? அதே மாதிரி சனி பகவானோட இதால உங்களுக்கு செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான், வேற எதுவும் பெரிய லெவல்ல பாதிக்காது. முழங்காலுக்கு கீழ் பிரச்சனை, 40-50 வயது கலந்தவர்களா இருந்தா இது சாதாரணம் தான். இருந்தாலும் முழங்காலுக்கு கீழ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கீழ் வாதம்னு சொல்ல பிரச்சனை, வாதம் சம்பந்தப்பட்ட நோய், தலையில முடி கொட்டுறது, இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் பாத்துக்கோங்க. இளைய சகோதர சகோதரிகள் நட்புறவு கிடைக்காது, அவங்கள்ட்ட சண்டை போடுவீங்க, தேவையில்லாம பேசுறேங்கிற பேர்ல எதிர்ப்புகளை சம்பாரிச்சுக்குவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சப்போர்ட் இல்லாம இருக்கும். ராசியை சுக்கிரன் பாக்குறாரு, எனக்கு நானே எல்லாத்தையும் பண்ணிக்குவேங்கிற ஆணவம் வந்துடும். ஸோ ரொம்ப ஆணவமா இருக்காம கொஞ்சம் நிதானமா போறது ரொம்ப. ராசியை வேற குரு பகவான் பாக்குறாருல, அப்ப எல்லாத்தையும் ஜெயிச்சு கொண்டு வந்துருவீங்க, கொண்டு வர மாட்டீங்கன்னு சொல்ல, எல்லாத்தையும் தாண்டி ஓவர் கம் பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வந்துருவீங்க, நீங்க கொண்டு வர மாட்டீங்கன்னு சொல்லல. ஆனா அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஏன் எல்லாரையும் சங்கடப்படுத்தி பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி ஒழிய மற்றபடி வேற எதுவும் உங்களுக்கு தப்பாயிரும் அப்படி ஆயிரும் அப்படின்லாம் சொல்ல, எல்லாமே நல்லா இருக்கு. குழந்தைகள் சார்ந்த அமைப்புல படிப்புல மந்தம் தட்டுப்படும். அதே மாதிரி நீங்களுமே துளாராசினருமே படிப்பு சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் மந்தம் தட்டுப்படும். படிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. படிப்பு சார்ந்த அமைப்புகள்ல கல்லூரி, அதாவது பள்ளி மாணவர்களுக்கு தான் இது. கல்லூரி மாணவர்களுக்கு 9ல குரு இருக்கிறனால, புதன் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறனால ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட வேலையை பார்ப்பீங்க. ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட லைன்ல இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துக்கு அதுக்கு உண்டான ரிசல்ட் கிடைக்கும். நல்ல முறையில பெஸ்ட் ப்ராஜெக்டை நீங்க செய்வீங்க. அதுலலாம் ஒரு குறையும் இல்லை. சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை திருமண அமைப்பு கைகூடி வரும், எந்த பாதிப்பும் இல்லை. குடும்ப வாழ்க்கையை வாழ்றதுக்கு அற்புதமான யோகம். பெண்களால் யோகம். பெண்கள்னா யாரு? தாயா இருக்கலாம், சகோதரிகளா இருக்கலாம், கூட வேலை பார்க்குற தோழிகளா இருக்கலாம், இல்லாட்டி வேற ஏதாவது ரூபத்துல உள்ள லவ்வரா கூட இருக்கலாம், மனைவியா இருக்கலாம். இந்த மாதிரி பல வகையில நம்ம அன்றாட வாழ்க்கையில பெண்களை ஏதோ ஒரு ரூபத்துல சந்தேகிக்கிறோம். அப்படிங்கும் போது இவங்களால ஏதோ ஒரு ஆதாயம் கிட்டும், சௌரியமான வாழ்க்கை, சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி, வருமானம் வர்ற மாதிரி, அதே மாதிரி நிம்மதி, ஒரு ஹாப்பினஸ், ஃப்ரீனஸ், ஓகே என் லைஃப்பை நான் பேலன்ஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மை. எதுவும் இல்லை. இதோட உங்கள் மனைவியை நீங்க முழுக்க அதிகாரம் பண்ற தன்மைக்கு வந்துடுவீங்க. அவங்கள ஃபுல் கண்ட்ரோல்ல நீங்க எடுத்து இந்த வாட்டி பண்ணுவீங்க. எல்லாமே உங்க கண்ட்ரோலுக்கு வந்துடும். நீங்க ப்ரொடெக்ட் பண்ணி கொண்டு போற மாதிரி ஃபுல் ஃபேமிலி என் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு அப்படின்னு சித்திரை நட்சத்திரக்காரர்கள் கண் முன்னாடி பார்க்கலாம், நல்லாவே தெரியும். அது கேதுவோட இணைஞ்சனால உங்க வார்த்தைகள் தான் கொஞ்சம் கடினமா இருக்குமே ஒழிய மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. அதே மாதிரி ஆல்ரெடி ஏற்கனவே கல்யாணமாகி பிரிஞ்சவங்க, டைவர்ஸ் வாங்கினவங்க, அதே மாதிரி கணவனையோ மனைவியோ இழந்தவங்க, இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு கண்டிப்பா கிடைக்கும். இரண்டாம் திருமண யோகம் நிச்சயம் உண்டு. இந்த நேரத்துல பாதிப்பு இல்லாம எந்த சிக்கலும் இல்லாம நல்ல முறையிலே கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது சுவாதி நட்சத்திரக்காரர்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் குழந்தைகள் சார்ந்த அமைப்பு அற்புதமான பலன்களை தரும், யோகமான அனுகூலமான பலன்கள். அதே மாதிரி பொழுதுபோக்கு சாதனங்கள்னு சொல்லப்படுற யூடியூப், மீடியா, விஷுவல் கம்யூனிகேஷன் இந்த மாதிரி போனவங்க, சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு முன்னேற்றம், பளிச்சுன்னு உங்க மேல ஒரு பிரகாசம் அடிக்கும், வாய்ப்புகள் தேடி வரும். ஸோ சினிமா சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் இந்த மாதிரி அமைப்புகள்ல இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல முன்னேற்றத்தையும் அனுகூலமான பலன்களையும் தர மாதிரி யோகா பலன்கள் இந்த நேரத்துல கைகூடி வரும். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா குடும்பத்துல தேவையில்லாம யார்ட்டையும் ரொம்ப மனசங்கட்டம் உருவாகிற அளவுக்கு சூழ்நிலை ஏற்படுத்திக்காதீங்க. தேவையில்லாத வீண் வாதங்களையோ எதிர்ப்புகளையோ சம்பாதிச்சுக்காதீங்க. அந்த எதிர்ப்புகளை சம்பாதிச்சா அந்த பழையபடி அந்த ஹாப்பினஸ், ஃப்ரீனஸ், சந்தோஷம் அப்படிங்கிறத கொண்டு வர முடியாது. குழந்தைகள் சார்ந்த அமைப்புல நல்ல முறையில முன்னேற்றம் கிடைக்கும். காதல் திருமணம் கைகூடும் இந்த நேரத்துல. என்னன்னு சொல்ல போனா காதலிப்பவர்கள் பெற்றோர் சம்மதத்துடன் இந்த நேரத்துல திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடி வரத்துக்கு உண்டான எல்லா ஏற்பாடையும் பண்ணி நல்ல முறையில செஞ்சு கொண்டு வர மாதிரி அமைப்புகள் வரும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம தந்தையோட உறவு உங்களுக்கு இந்த நேரத்துல ரொம்ப அற்புதமான யோக பலன்களையும் அனுகூலமான அனுஷ்டானமான பலன்களையும் தர மாதிரி நல்ல முறையில ஏற்பாடு பண்ணி தரும். சரிங்களா? அடுத்தது விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் சிறிது கவனமா இருக்கணும். யார்கிட்ட? ஆப்போசிட் ஜெண்டர்கிட்ட. சொகுசு வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு கடனாளிகளாக மாற்றப்படக்கூடாது. அத்தியாவசிய தேவைகளை மட்டும்தான் நீங்க இது பண்ணிக்கணுமே ஒழிய ஆடம்பர செலவுகளை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு இளமையானவர்களால் கோர்ட்டு கேஸுன்னு சந்திக்கிற தன்மை ஏற்படும். அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல பெண்கள் சம்பந்தப்பட்ட அமைப்பால சில பாதிப்புகள் ஏற்படும். டாக்குமெண்ட்ஸ் அந்த அமைப்புலலாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும். அதே மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குதுனாவே அது எதனால ஏன் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். பார்க்க தவறுனா ரொம்ப ரொம்ப எல்லாமே மாற்றணும். ஐடியில வேலை பார்க்குறவங்களா இருந்தா உங்களுக்கு எல்லா விதத்துலையும் வேலை இடர்பாடுகளும் மாற்றங்களும் வேலை செய்யற இடத்துல புதிய புதிய மாற்றங்களும் நடக்கும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பு இந்த நேரத்துல கொஞ்சம் பாதிப்புல தான் இருக்கு. முழுமையா உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இல்லை. சரிங்களா? இது இல்லாம பார்த்தோம்னா உங்களுக்கு தாயார் உடல்நிலை தந்தையார் உடல்நிலை சிறிது பாதிப்பு. அதாவது விசாக நட்சத்திர பொறுத்தக்காரர்களை பொறுத்தவரையும் இந்த நேரம் கொஞ்சம் பத்தாத நேரம் தான். ஏன்னா உங்கள் நட்சத்திராதிபதி குரு பகவான் ராசிக்கு 9ல இருந்தாலும் உங்களுக்கு பாதிப்பு தன்மையை கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.